அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ டிஎன்பிசிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த மெயில் வந்திருந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ணுங்கள், ரீ அப்லோட் பண்ணுங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? சரிங்க. ஸோ மெயில் ஐடியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சர்டிஃபிகேட் அப்லோடிங், ஓகேங்களா? So along the application the post combined civil service examination group one B and group one C service notification, ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு நோட்டிஃபிகேஷனில் நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்ளை பண்ணியிருக்கேன். இது எனக்கு வந்து இதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பண்ணியிருக்கோம், பிளாங்க் இல்லீகல் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க ill eligible illegible and not relevant, ஓகேங்களா? ஸோ இந்தமாரி சில ஏதோ ஒரு ரெஸ்பெக்டிவ் கிளைம் வந்து நான் இருக்குது, எனக்கு வந்திருக்கு. நான் உடனே என்ன பண்ணணும், அந்த இன்ஸ்ட்ரக்டரை ஃபாலோ பண்ணி Reupload the documents, ஓகேங்களா? Highlight in red colour in your certificate upload page. So நம்ம சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண பேஜில் ரெட் கலரில் ஒரு மார்க் இருக்கும். எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தால் அந்த மார்க் இருக்கோ உடனடியாக நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து அப்லோட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதை நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மெயிலுக்கும் வந்திருக்கு, அதே போல் மொபைலோட மெசேஜுக்கும் வந்திருக்குங்க. இதுங்க பாருங்கள், டியர் கேண்டிடேட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்து உங்கள் விண்ணப்பத்துடன். ஸோ அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு விண்ணப்பத்தை நான் போட்டிருக்கேன். அந்த விண்ணப்பத்தில் பதிவேற்றம் செய்த சான்றிதழ் தவறாக உள்ளதால் உங்களை ஓடிஆர் லாகின் செய்து அங்குள்ள அறிவுரையின்படி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? ஸோ முப்பதாம் தேதிக்குள்ளே என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, அதை வந்து ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சரிங்க சார். அப்போ இந்தமாரி யாருக்குன்னா மெசேஜ் வந்திருந்தால் அவங்க என்ன பண்ணுங்கள், முப்பதாம் தேதிக்குள்ளே வந்து மெசேஜ் அதை வந்து ரீ அப்லோட் பண்ணிவிடுங்க. தவறும் பட்சத்தில் விண்ணப்பம் என்ன பண்ணப்படும், நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மெசேஜ் எனக்கு பாருங்கள், ரெண்டு முறை இந்த மெசேஜ் எனக்கு வந்திருக்குங்க, சரிங்களா? சரி, அதை நம்ம எப்படி பண்ணிடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எப்பவும் போல் என்ன பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் உங்கள் மொபைல் என்ன பண்ணுங்கள், டெஸ்க்டாப் மோடு போட்டுங்க, ஓகேங்களா? ஸோ மூலையில் மூணு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்க்டாப் மோடு மொபைலில் பார்க்குற வந்தால் டெஸ்க்டாப் மோடு போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி லாகின் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்பவும் போல் ரிஜிஸ்டர்ட் யூசர், ஓகேங்களா? ஸோ ரிஜிஸ்டர்ட் யூசர் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணால் நம்மளுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஏற்கனவே பதிவு செய்தவர் கிளிக் பண்ணி தான் நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ ஏற்கனவே பதிவு செய்தவர் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நம்மளுக்கு இந்த பேஜ் வருங்க, ஓகேங்களா? இதில் நம்மளோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு இந்த நம்பர் இங்கே ஃபோன் பண்ணி போட்டுட்டு நம்ம சமர்ப்பி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ நம்மளோட பேஜ் ஓப்பன் ஆனால் அதில் கரண்ட் அப்ளிகேஷன், ஓகேங்களா? நீங்கள் அந்த கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகுங்க, ஓகேங்களா? நம்மளோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு இந்த டேட் மெசேஜில் வந்து சொல்லி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு. ஸோ அதில் வியூ டாக்குமெண்ட் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், கிளிக் பண்ண போகிறோம். வியூ டாக்குமெண்ட் கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வரும் பாருங்கள், the document display red colour found defective, the reasons for against each, you are therefore instructed re-upload the said documents correctly, ஓகேங்களா? ஸோ எப்போங்க முப்பதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, கரெக்டாக வந்து அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு டாக்குமெண்ட் மட்டும் வந்துருந்துச்சிங்க, ஓகேங்களா? இருக்கு பாருங்கள், யூஜி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெட் கலரில் வந்து மார்க் பண்ண சொல்லிருந்துச்சு. நான் இப்போ ரீ அப்லோட் பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு வியூ டாக்குமெண்ட்டுன்னு சொல்லிட்டு க்ரீன் ப்ளூ கலரில் மாறி இருக்குது, சரிங்களா?
அப்போ உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், எதனா டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் வந்திருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ஸோ ப்ரைமா ஃபேக் செல்லு செக்குடுன்னு வந்துட்டால் இதெல்லாம் வந்து கிளியர் ஆயிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, கிளியர் ஆகிடுச்சு. நம்மளுக்கு இப்போ எது பிரச்சனை அப்படின்னா எது எது வந்து கிளியர் பண்ணாமல் இருக்குதோ அது இந்த ரெட் கலர் என்ன ஆகும், ரெட் கலரில் வந்திருக்கும். அப்படி எது ரெட் கலரில் வந்திருக்கோ உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் மாற்றி உடனடியாக அப்லோட் பண்ணி வச்சுருங்க. ஸோ முப்பது ஓவரில் டேட் இருக்குன்னு தள்ளி போட வேணாம். ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் மறுபடியும் அதை செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், அது தவறுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் முப்பதாம் தேதி நீங்கள் பண்ணிவிட்டு அப்போ அது டைம் இல்லாமல் தவறுன்னு சொல்கிறப்ப என்ன பண்ணுவோம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இப்போவே இன்றைக்கே என்ன பண்ணிவிடுங்க, அதை வந்து Reupload பண்ணிவிடுங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் தாங்க ஆகும், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஸோ Reupload பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதை செக் பண்ணிவிட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டா கூட நம்ம என்ன பண்ணலாம், அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம விட்டுடலாம். மறுபடியும் ஏன்னா எரர் காட்டியிருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி அதை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் உடனடியாக பண்ணிவிடுங்க. முப்பதாம் தேதி வரை டைம் இருக்குன்னு வெயிட் பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கி வேலையாக இருக்கவங்க கூட நாளைக்கு கூட அதை பண்ணி முடிச்சிடுங்க. சரிங்களா? சரிங்க. இதுக்கு தாங்க வந்து நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் வந்து எப்பவுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, சேஞ்ச் பண்ணாமல் ஒழுங்காக வச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ மெயில் ஐடி வந்து இஷ்டத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஒரு மெயில் ஐடியை ப்ராப்பராக வச்சுங்க. ஸோ இந்த மெயில் ஐடி வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி, பேங்க்கு இந்த மாதிரி நிறைய இடத்துங்களை நீங்கள் வந்து கொடுத்துட்ருப்பீங்க. அதனால் அந்த மெயில் ஐடி வந்து ரொம்ப உஷாராக வச்சுங்க. ஸோ மொபைல் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைலுக்காகலாம் மெயில் ஐடி நீங்கள் மாற்றிட்டே இருக்காதிங்க. ஸோ அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சி சார்ந்த மெயில் ஐடியை நீங்கள் ஒரு மெயில் ஐடி கண்டினியூ பண்ணிக்கோங்க. அதனோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஞாபகமாக வச்சுங்க, அதை யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதே போல் மொபைல் நம்பர், ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு தரக்கூடிய மொபைல் நம்பரையும் எக்காரணத்தை கொண்டு சேஞ்ச் பண்ணாதீங்க. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ தெளிவாக வந்து வச்சுட்டுருங்க. அதுதான் நம்மளுக்கு என்ன ஆகும், அந்த மெசேஜ் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம இது பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மெயில், ஓகேங்களா? ஸோ மெயிலோட நோட்டிஃபிகேஷன் மொபைலில் சில பேர் என்ன பண்ணுவோம், நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். மெயிலோட நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. அதே போல் மெசேஜ், ஓகேங்களா, டெக்ஸ்ட் மெசேஜோட நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. வாட்ஸ்அப், டெலகிராம்லாம் அது உங்களோட விருப்பம், ஓகேங்களா? ஆனால் மெயிலோட நோட்டிஃபிகேஷனும் டெக்ஸ்ட் மெசேஜோட நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு மொபைலுக்கு மேலே இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓ, டிஎன்பிஎஸ்சியில் வந்துக்குது என்ன நம்ம பார்ப்போம், நம்ம கிளிக் பண்ணி உடனே பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஸோ யாருக்குன்னா இந்த மெசேஜ் எரர் வந்திருந்தால் உடனடியாக நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், அதை Reupload பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு குரூப் ஒன், ஓகேங்களா? ஸோ குரூப் ஒன் அப்லோட் பண்ணவங்களுக்கு தான் இந்த மெசேஜ் வந்து வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் வந்து ஆல் டிக்கெட் வந்துட்டுருக்கும், அவங்க இதை பற்றி வரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ குரூப் ஒன் யாருன்னா அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க நாளைக்கு எக்ஸாமை முடிச்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போதைக்கு இது நீங்கள் டென்ஷன் ஏற்றுக்க தேவையில்ல. ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க நீங்கள் எப்பவும் போல் இதை படிச்சுட்டு இருங்க. ஏன்னா முப்பதாம் தேதி வரையும் டைம் இருக்கிறதுனால நீங்கள் நாளைக்கு எக்ஸாமை முடிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் கூட இதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பெரிய ப்ரெஷராக எடுத்துக்காதீங்க. இதை நீங்கள் தூக்கம் வர தூக்கி வாரம் வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் ரிவிஷன் பண்ணிட்டு இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஃபோன்லாம் வந்து பார்த்துட்டே இருங்க, நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டே இருங்க. நான் இதே போல் உங்களுக்கு அடுத்து யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.